வார்ப்புணல் அந்தணன் அருவி வடதிருவேங்கடத்தெந்தை பேர்பல சொல்லி பிதற்றி பித்தரென்றே பிறர்கூற ஊர்பல புக்கும் புகாதும் உலோகர் சிரிக்க நின்றாடி ஆர்வம் பெருகி குனிப்பார் அமரத் தொழப்படுவாரே. நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி. அடியேன் இந்த பாசுரத்துக்கு விளக்கம் சொல்றதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இதை வந்து என்னை வந்து தப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு சந்தர்ப்பம் இருக்குது, க்ஷமிக்கணும். ஆழ்வார் என்ன சொல்றார் அப்படின்னா, வைஷ்ணவ நெறியில் இருக்கவனை மற்றவனாம் வந்து ஏசும்போது அதுவே புருஷார்த்தம் பெருமையாக கொள்ளுவோம். திருவேங்கடனுடைய நீர்மையை நித்தியசூரிகள் சொல்லுவா. ஆனால் அடியன் எப்படி சொல்ல முடியும்? அடியன் சொல்லும்போது பித்தரும் பேயர் அப்படின்னு எனக்கு சொல்லுவா. இந்த வைஷ்ணவ நெறியில் நிற்கும்போது அது சொன்னால் அதுவே எனக்கு பெருமை அப்படின்றார். எத்தனை பேர் இன்னைக்கு வைஷ்ணவ குலத்தில் பிறந்தவ இதை வந்து ஒத்துக்கிறான்? வைஷ்ணவ நெறியை நாம் பின்பற்றுகிறோமா? பெண்கள் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வைஷ்ணவ நெறியில் ரொம்ப எளிதாக மோட்சம் போகக்கூடிய வழியை ராமானுஜர் எம்பெருமானார் காமிச்சிருக்கார். ஒரு ஆணாக இருந்தால் நித்தியானுஷ்டானங்களை பண்ண வேண்டும், நித்திய கர்மாக்களை பண்ணணும். திருச்சின்னங்கள், வைஷ்ணவ திருச்சின்னங்களை அணிவதற்கு வெட்கப்படக்கூடாது. பஞ்ச கச்சம் கட்டிக்கணும். பெருமாள் நூற்றி ஒன்பதாவது திரு திவ்யதேசம் அப்படின்னா ஆத்து பெருமாள். பெண் பெண்ணானவள் குளித்து தளிகை பண்ணி பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு கொடுக்கணும். சந்தனம் அரைச்சி கொடுக்கலாம், புஷ்பங்கள் தொடுத்து கொடுக்கலாம். வைஷ்ணவனாக பிறந்தது இது வந்து இது ஒரு கோட்பாடு. அதனுடைய நம்மளுடைய சம்பிரதாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். இதை ஆழ்வார் சொல்கிறார். இதெல்லாம் தெரிஞ்சு நான் பண்ணால் சில பேர் பித்தர் பேயர் என்று எனக்கு இது ஒரு பெரிய ஒரு இது டிஸ்அட்வான்டேஜாக இருந்தாலும் அதை ஒரு பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு. அத்தா அரியே என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்ற பிறர் என்னை அப்படின்னு பெரிய திருமொழியில் சொல்றார் அவர். பித்தா என்று பேசுகின்றார். இவர் வந்து கொஞ்சம் ரிலீஜியஸ், இவர் வந்து ஆர்த்தோடாக்ஸ். சொல்லட்டுமே, நான் பிறந்தது இந்த குடியில், வைஷ்ணவ குடியில், என்னுடைய நோக்கமே புருஷார்த்தம் மோட்சம் அப்படிங்கிறது இருக்கும்போது அதை அந்த சம்பிரதாயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். பேயரே எனக்கு யாவரும் யானுமோர் பேயனே எவர்க்கும். நான் வந்து பேய் பிசா பித்தன் அப்படின்னு சொல்லுவா. ஆச்சாரங்கள் அனுஷ்டானங்கள் இது ரொம்ப முக்கியம். சம்பிரதாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இது இது மிக அரிதாக காணப்படுகிறதுன்னு சொல்ல அடியேன்னு சொல்கிறேன். மிளகாழ்வான் இருந்தார், ஒரு ஆச்சாரியன், மிக ஏழ்மையான நிலைமை. அந்த ஆச்சாரியன் ராஜா வந்து தானம் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா கிட்ட போறார். ராஜா கிட்ட போன உடனே ராஜா கிட்ட கேட்குறார், என்னை வந்து நீ தானம் கொடுக்குறேன்னு கேள்விப்பட்டேன், எனக்கு தானம் வேணும் அப்படின்னு. ராஜா இவனை பார்த்துட்டு உனக்கெல்லாம் தானம் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறார். அதுக்கு மிளகாழ்வான் சொல்றார், என்ன எனக்கு வேதமோ சாஸ்திரமோ எதுவானாலும் எனக்கு தேர்வு வச்சா அந்த தேர்வில் வந்து நான் கொடுக்க தயாராக இருக்கேன். சாஸ்திரங்கள் அறிந்தவன், வேதங்கள் அறிந்தவன் அப்படின்னு எனக்கு தெரியும். நீங்கள் வேதங்கள் அறிந்தவர், சாஸ்திரங்கள் அறிந்தவர், உங்களுக்கு அந்த யோகியதை இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
உங்களுக்கு எல்லா யோக்கியதையும் இருக்குது, ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ யோக்கியம் எல்லாமே இருக்குது, இருப்பினும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு நான் தானம் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறான். இதை கேட்டவொடனே மிளகாழ்வான் என்ன சொல்லணும்? சாதாரணமாக நம்மளாக தான் என்ன பண்ணுவோம்? எல்லா யோக்கியதையும் இருக்குது எனக்கு, எனக்கு தானம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்படணும். ஆனால் மிளகாழ்வான் சந்தோஷப்படுறான், பரவச கூத்தாடினாராம். ஆஹா, ராஜா என்ன ஸ்ரீ வைஷ்ணவன் என்ன சொல்லிட்டானே அப்படின்னு. அப்பேற்பட்ட குலத்தில் பிறந்தவர்கள் நாம். ஸ்ரீ வைஷ்ணவர் அந்த அந்த மிளகா பரமானந்தம் கூத்தாடுறான் அவன். அதுவே தனக்கு பரம புருஷார்த்தமா இருக்கான். அவன் ராஜா சொன்ன வார்த்தை வந்து பரம புருஷார்த்தமா இருக்கு அப்படிங்கிறான். இப்படி ஆழ்வார்களே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பிற்காலத்தில் எப்படி அதிலிருந்து வழுவி நழுவி இருப்பார்கள். அது பெரிய பாவம், அது அதர்மம், அது தெரியலேன்னு சொல்ல முடியாது. எவ்வளவோ விஷயங்களை நம்ம சொல்றோம், இது பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்லை, எவ்வளவோ விஷயங்கள். ஆனால் தெரியறதுக்கு நம்ம ஆர்வம் இல்லை. இந்த ஜீவனானது இது ஒரு பிறப்பு, ஒரு சிறிய பிறப்பு. இந்த பிறப்பில் பிறந்து திரும்பி நம்ம இது ஒரு ஒரு அருமையான பிறப்பு. இது பிற பிறந்து இது ஒரு காலகட்டத்தில் பண்ணலாலும் ஒரு காலகட்டத்தில் பகவான் தான் நமக்கு கதின்றது தெரிஞ்சுக்கணும். அத்தா அரியே என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்ற பிறர் என்னை பேசட்டும், பேயரே எனக்கு யாவரும் யானுமோர் பேயனே எவர்க்கும் அப்படின்றார் ஆழ்வார். இதெல்லாம் நம்மளை நினைச்சு சொன்னது இது. ஏன்னா இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பிராமணர் ஸ்ரீ வைஷ்ணவர் அப்படின்றது ஒரு சில பேருக்கு ஒரு தகுதியும் இல்லாமல் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எதுவுமே வந்து இந்த இந்த கர்மயோகத்தில் பகவான் சொன்ன மாதிரி இது இது வந்து பயனளிக்காமல் போகாது. பாதியில் விட்டாலும் பாதியில் போயிட்டு பிராணம் போயிட்டு வச்சுக்குவோம் ஆரம்பிக்கும் போது இதனுடைய நற்குணங்கள் நம்ம ஒரு நற்குடியில் பிறப்போம். இந்த அனுஷ்டானங்களை அடுத்த ஜென்மத்திலாவது செஞ்சு மோட்சத்தை அடைவோம். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஆத்து பெருமாள் தான் மிக முக்கியம். ஸ்ரீ வைஷ்ணவ பிரபன்னன் சரணாகதி பண்ணவன் ஆத்து பெருமாளுக்கு உபச்சாரங்கள் பண்ணாமல் எந்த திவ்யதேசத்துக்கு போனாலும் பலனில்லை அப்படின்னு ஆழ்வார்கள் வாக்கு, ஆச்சாரியர்கள் வாக்கு. இதை மனதில் கொண்டு ஆத்து பெருமாளுக்கு வந்து நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னு உபச்சாரம் பண்ணுறோம் அப்படின்னு முதலாவது. இரண்டாவதாக பஞ்சசம்ஸ்காரம் பண்ணாமல் எந்த ஒரு அனுஷ்டானங்கள் பண்ணாலும் அதுக்கு பலன் இல்லை, பூஜா பலன் இல்லை அப்படின்றது தெரியும். ஒரு ஆச்சாரணி அணுகி பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிண்டாதான் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு வந்து மோட்சம் போக ஏதுவாக பூஜைகளும் நித்திய அனுஷ்டானங்களும் பண்ண முடியும், அதுக்கு பலன் உண்டு அப்படின்றது நம்மளுடைய வைஷ்ணவ சித்தாந்தம். இதையும் மனதில் கொள்ள வேண்டும். ஆச்சாரியனான மிளகாழ்வான் தனக்கு தானம் கிடைக்கல அப்படின்ற ஒரு கவலையோ துக்கமோ இல்லாமல் தானம் மறுக்கப்பட்ட போதும் அதுக்குரிய காரணம் அரசன் சொல்லும்போது நீ வைஷ்ணவன் அதனால் உனக்கு தானம் கொடுக்கல அப்படின்றத கேட்டு பரம ஆனந்தம் அடைந்து கூத்தாடினாராம். எப்பேற்பட்ட மனநிலை இந்த ஆச்சாரியனுக்கு. மறுக்கப்படுகிறது, தானம் மறுக்கப்படுகிறது, அதுக்கு பேரான அந்த காரணம் சொல்லும்போது அதுக்கு பேரானந்தப்படுகிறார். இன்னைக்கு நம்ம ஐயங்கார், ஸ்ரீ வைஷ்ணவன், பிராமணன் சொல்லக்கூடிய தகுதிகள் இல்லாமலே நம்ம அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு தகுதியே இல்லை, இருப்பினும் நம்ம வந்து ஆனால் மிளகாழ்வானோ அந்த தகுதியை கொண்டு மறுக்கப்பட்ட போது, தானம் மறுக்கப்பட்ட போது பேரானந்தம் அடைந்தான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.